பிரபா சீக்கிரம்.
கல்யாணம், எனக்கு கல்யாணம், கல்யாணம், எனக்கு கல்யாணம்.
என்ன பண்றேன்னு தெரியல, எனக்கு பயமா இருக்கு. யாரும் ஊர்ல இருந்து கிளம்பி வர மாட்டாங்க அடிக்கிறது.
வரமாட்டேன். என் ஃப்ரெண்டுகிட்ட மட்டும் சொல்லிட்டேன் நான், வேற ஒண்ணும் அவ்வளோதான்.
என் ஃப்ரெண்டுகிட்ட நான் சொல்லிட்டேன் கோபால்னு சொல்லிட்டு, அவங்க எல்லாருமே தெரியும், இந்த ஏரியால எல்லாருமே தெரியும். பெரிய பெரிய கையெல்லாம் இதோ வந்துட்டான் பாரு.
ஓகே.
வா ப்ரோ.
கோபால் எப்படா இருக்கா?
இந்தா இருக்கு.
இதுதான் என்னோட ஃப்ரெண்டு. எனக்கு பிரச்சனை சொன்னா உடனே வந்துருவான்.
என்னடா கையில மாலை எங்க இருக்கு?
ஆமாடா, ஒன்றும் இல்லை, உங்க பேர் வந்து அனு. இன்ஸ்டாகிராம்ல தான் பழக்கம் எனக்கும் அவங்களுக்கும். ஒரே லவ் பண்ணிட்டான் மச்சான்.
லவ் எது இருக்கோ பரவாயில்ல, நீ இன்ஸ்டால பண்ணு.
என் பொண்ணு மெசேஜ் போட்டான் கும்முன்னு இருக்குன்ட்டு, உடனே ஓகே சொல்லிச்சு, டப்புன்னு கூப்பிட்டு. நம்ம தான் இப்படி இருக்கோம், தேவாங்க மாதிரி பொண்ணா கும்முன்னு பிடிக்கணும்ல,
பொண்ணு கும்முன்னு பிடிக்க தேவையில்ல, வச்சு வாழ நீ வாழ முடியுமா உன்னால?
வச்சு நான் வாழ்ந்துக்கிறேன். உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? உனக்கு ஹெல்ப் தான் கேட்டேன் நான், உனக்கு தான் கிடைக்கல, எனக்காக கிடைச்சிட்டு போட்டுமே.
சரி சரி வா வா.
என்ன?
ம்,
ஆ ஓகே தானே? இல்லை, அவங்க வீட்டுல வந்து பெரியவங்க சரியா அடிக்கிறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும், கையெழுத்து போடுறதுக்கு எவன் ஒண்ணு கூப்பிடுறேன், நம்ம டீம்ல ஒருத்தனுமே வர மாட்டான், பயப்படுறானுங்க. அப்படியே
எல்லாரும் பயப்பட செஞ்சாங்க, என்ன அது சும்மா கிடையாது.
ஒரு கையெழுத்து போடுறதுக்கு பயப்படுறானுங்க.
கையெழுத்துனா நீ என்ன வெத்து பேப்பரை கையெழுத்தவங்கள கல்யாணத்துக்கு மேரேஜுக்குன்னு கையெழுத்து போட சொல்ற.
ஆ ஆ
ஒத்துப்பாரா?
ஒத்துப்பான் ஒத்துப்பான். யார் ஒன்றும் பயப்பட மாட்டேல இருக்கும், நான் பாத்துக்கிறேன், கூட மட்டும் இருந்தா போதும்.
நீ பாத்துக்க, எனக்கும் தெரியும், நீ பாத்துக்க. நான் என்னைய பாக்கிறதுக்கு இருக்கணுமே.
அதெல்லாம் பயப்படாதடா, நீ தானே தைரியமான ஆள் உனக்கு கொடுத்தேன். ஒரு கையெழுத்து மட்டும்தான், அவங்க வரதுக்குள்ள நம்ம கல்யாணத்தை முடிச்சுட்டு அவங்க அப்படியே ஃபர்ஸ்ட் நைட் போயிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ எதுக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஃபர்ஸ்ட் நைட் ஏன் சொல்லிக்கிட்டு இருக்க?
கல்யாணத்துக்கு அப்புறம் வேற ஏதாவது பண்ணுவாங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம் பேசணும்.
இல்லை, எங்க வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க.
தப்புன்னு சொல்றா, நீ பேசுறதுக்குலாம் டைம் இல்லடா.
சரி சரி, நீ பண்ணு.
இந்த கோயிலுக்கு போய் கல்யாணம் பண்ணிட்டு அப்படியே ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம், சரியா?
ஆ சரி ஓகே, கண்டிப்பா வரேன்.
வருவல்ல, நான் சொன்னேன்ல என் ஃப்ரெண்டு வருவான்னு சொல்லிட்டு.
சரி சீக்கிரம் ஃபோன் பண்றாங்க.
சரி நான் போயிட்டு என்ன பண்றேன், மார்க்கெட் போயிட்டு மஞ்சள் தாலி மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா?
ஓகே.
உன்னை தனியா ஒண்ணு பண்ணு, நீ கோபால் கூட இரு.
ஆ
கோபால் வச்சு கோபால் கோபால் பத்திரம் கோபால், யார் வந்தாலும் பேசிக்கோ, நான் வந்துடுறேன். அந்த பக்கத்துல முருகன் கோயில் போயிட்டு தாலி மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன், நீ பாத்துக்கோ. உன்னை நம்பிதான் விட்டு போறேன், சரியா?
சரி ஓகே ஓகே.
கொஞ்சம் சீக்கிரமா வா.
வந்துரும் வந்துரும், நான் வந்துருவேன், பத்திரமா பாத்துக்கடா, பத்திரமா இரு, என் ஃப்ரெண்டு தான், நான் உடனே ஓடி போயிட்டு வந்துடுறேன்.
கொஞ்சம் சீக்கிரமா வந்துரு.
சரி.
தாலி அப்புறம் என்ன வாங்கணும்?
தாலி மட்டும் போதும் இப்ப அதுக்கு அது அப்புறமா பார்க்கலாம் போ.
தாலி மட்டும் போதும், மாலை வாங்கியாச்சு, வேற எதுவும் தேவை இல்லை.
அது போதும் போ ஃபர்ஸ்ட்.
இப்ப அதுக்கப்புறம் வேற இது புடவை கூட எதுவும் கட்டலையே.
எதுவும் வேணா டைம் ஆகுது. இதோ பாரு, அதுல இப்ப ரொம்ப முக்கியமா.
புடவை கட்டாம எப்பறம் கல்யாணம் பண்றது? நான் வேட்டி சட்டை கட்டணும்.
இப்ப அவங்க வர போறாங்க. இப்ப நீ பாரு பிரபா, அப்புறம் இழுத்து போட்டு அடி அடின்னு அடிச்சிருவாங்க. போ பிரபா.
நீ அப்படி இல்லடி, நம்ம வேட்டி சட்டை கட்டணும், புடவை கட்டணும், அப்பதான் கல்யாணம் ஃபீல் வரும். ஆமா தானடா?
ஆமா
எங்க வீட்டாருக்கு தெரிஞ்சிச்சு அதோட உங்க மொத்த ஃபீலும் போயிடும். ஒழுங்கு மாதிரி தான் போயிடு.
நான் ஒண்ணு பண்ணுவேன், நான் மட்டும் வேட்டி சட்டை கட்டிக்குவா, அப்பதான் நல்லா இருக்கும் எனக்கு.
பிரபா போறியா இல்ல எப்படி மாட்டின் ரெண்டு பேரும் அடி வாங்க போறோம்.
இவி புடவை வேட்டி சட்டை கட்டிதான் நல்லா இருக்கும்.
சொன்ன கேளு போ.
ஆமா.
கல்யாணத்துக்கு இப்படியே அப்புறம் கல்யாணம் பண்ண முடியும்.
அது
அவசரத்துல இப்ப அப்படியே அரையும் குறையுமா வந்துருச்சு பாரு, அப்படியே வந்துருச்சு.
பிரபா போறியா இல்லையா? டைம் ஆகுது, சொன்னா புரிஞ்சுக்கோ. அவங்க வேற ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு லொகேஷன் வச்சு கரெக்டா கண்டுபிடிச்சிடான்னு நினைக்கிறேன்.
கண்டுபிடிச்சிருவாங்களா?
ஆமா போ.
ஆடிட்டு நான் இங்க இருக்கிறேன்.
இவங்க அப்பா வந்தாங்கன்னா பெரிய பிரச்சனைடா. 50 பேரோட தான் வருவாரு.
பிரபா, நான் இருக்கேன்டா அவன் நம்பேன்.
ஐயோ, அதுக்கு தான் சொல்றேன் பிரபா, போ பிரபா.
50 பேர் வருவாங்கடா.
1000 பேர் இருந்தாலும் நான் இருக்கேன், நீ ஏன் பயப்படுது?
50 பேர் வருவாங்கடா.
1000 பேர் இருந்தாலும் நான் இருக்கேன், நீ ஏன் பயப்படுது?
புளிய இடறாதீங்க, நாங்கெல்லாம் தேக்குடா, ஆரையும் பாப்போம்.
நான் பார்த்துக்கிறேன்.
சரி போ பிரபா, டக்குன்னு சீக்கிரமா வந்துரு
சரி மச்சான், உடனே வந்துடுறேன், போயிட்டு வந்துடுறேன். மச்சான் பாத்துக்கடா, டேய், உன்னை நம்பி தான் விட்டு போறேன்.
சரி மச்சான்,
சரியா? ஏரியா வேற சரியில்லாத ஏரியா, அது வேற கும்முன்னு இருக்குது, ஏதாவது பண்ற போறானுங்கடா.
பிரபா. ஃபர்ஸ்ட் போறியா?
போறேன், பத்திரம்டா.
சீக்கிரம் வாங்க வா.
பத்திரம்டா கோபாலே, பாத்துக்கடா.
ஐயோ சரி போ, சீக்கிரம் போ.
ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புனு யூஸ் பண்ணிக்கணும், புரியுதா?
ஐயோ எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே. இவன் வேற எங்கதான் போயிருக்கிறான்னு தெரியல, ஃபோன் வேற எடுக்கவும் மாட்றான். ஐயோ கடவுளே, வீட்டுல இருந்து வந்துருவாங்க போல இருக்கே.
அதெல்லாம் யாரும் வர மாட்டாங்க பேபி, நான் பார்த்துக்கிறேன்.
ம் சரி.
சரியா?
ம்.
இங்க பாரு, இது என்னோட ஏரியா, இது என்னோட கோட்டை.
ஆ,
இங்க என்னை தவிர வேற எவனும் ஆளு கிடையாது. வந்தாங்க ஆளு.
அதான் உங்களை நம்பி தான் விட்டு போயிருக்காரு, அதுக்கு தான் சொல்றேன். இது சீக்கிரமா. இங்கிருந்து எவ்வளோ தூரம் இருக்கு கடை?
கடை இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும்.
2 கிலோமீட்டர் இருக்கான். ஐயோ இவன் வேற இப்படி சொல்லிட்டு போயிட்டானே, என்ன பண்றது?
எங்க நான் சொல்லிட்டா அவனை நம்பி ஏங்க நீங்க அவ்வளோ தூரத்துலேருந்து வரீங்க?
சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. எனக்கு அவனை பிடிக்கும், அதனாலதான் நான் அவனை தேடி என் வீட்டாளுங்க எல்லாத்தையும் சண்டை போட்டு நான் ஓடி வந்துட்டேன்.
அவன் ஒரு புறம்போக்குங்க, அவன் ஒரு புறம்போக்குங்க.
என்னங்க இப்படி ஃப்ரெண்டா இருந்துட்டு இந்த மாதிரி சொல்றீங்க?
உண்மையிலே தான் சொல்றேன், அவன் ஒரு புறம்போக்கு. அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. உங்களுக்கு
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. உங்களை வந்து இருந்தால் தான் ஒய்ஃபாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு.
ஏங்க விளையாட்டு கூட அந்த மாதிரி சொல்லாதீங்க, அவர் அந்த மாதிரிலாம் கிடையாது.
உங்களுக்கு இன்ஸ்டால பேசின உங்களுக்கெல்லாம் தெரியாது.
இல்லையா, அவரோட போஸ்ட் எல்லாம் கூட நான் பார்த்தேனே, எல்லாமே சிங்கிள் சிங்கிள் தான் போட்டிருந்தாரு.
சிங்கிளுங்கிறது சும்மா.
ஆ,
நிறைய பேர் இந்த படத்துலலாம் சொல்லுவாங்க சிங்கிள்னா சிங்கிள்னு. நிறைய பேர் பார்த்துட்டு தான் அவர் வந்திருக்காரு அந்த இடத்துக்கு. இருந்தாலும் அவனை இதுங்கிறத மறந்துருங்க, அவன் அப்படி கிடையாது.
நீங்க அவர் ஃப்ரெண்டு தானே?
அவன் ஃப்ரெண்டு தான், அவன் ஃப்ரெண்டாக இருக்கிறது தான் நான் சொல்கிறேன்.
இல்ல நாங்க ஒருவேளை ஓடி வந்துட்டோன்றதுனால இந்த மாதிரி பேசுறீங்களா என்ன?
இல்லை இல்லை, உண்மையிலே அவன் அந்த மாதிரி கேரக்டரு. அதனால அவனை விட்டுருங்க.
என்ன இப்படி வேற சொல்றீங்க, எனக்கு பயமா இருக்கு.
டேய், கொய்யால வாடாங்க.
எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் சரி வீட்டுல என்ன சொன்னாலும் எது பண்ணாலும் சொல்லிட்டு கிளம்பி உடனே ஓடி வந்துட்டேன் நான். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல இப்போ. எனக்கு தெரிஞ்சு எப்படியும் எங்க வீட்டாளுங்களாம் இப்ப வந்துருவாங்க.
அவங்க வந்தால் நான் பார்த்துக்கிறேன்.
ஆ,
என்னை பிடிச்சிருக்கா?
புரியல.
என்னை பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
நீங்க யாருன்னே தெரியாது எனக்கு. நீங்க அவரோட ஃப்ரெண்டு தானே?
அவரோட ஃப்ரெண்டு தான்.
ஆ,
என்னை பிடிச்சிருக்கா?
அடே பேயில போமா இலே.
லவ் தானே பண்ணியிருக்கான், வேற எதுவும் பண்ணல.
நாங்களா எப்படி சொல்றதுன்னு தெரியலையே. ஆ, நாங்க பீச்சு பார்க்கு என்ன எங்கெங்க போக முடியுமோ எல்லாமே பண்ணிட்டோம். அதனாலதான் வந்துட்டேன்.
அப்படியா? சொல்லுங்க,
ஏங்க இதெல்லாமே உங்கள்கிட்ட சொல்லுவாங்க?
நீங்க
கிட்ட வந்துட்டேன்னு சொன்னா இன்னும் வராம இருக்கும்.
ஃப்ரெண்டுன்னு என்னன்னு தெரியும்,
சரி சொல்லுங்க.
எல்லாத்தையும் சொல்றதுதான் ஃப்ரெண்டு.
அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்? அதுக்குன்னு எல்லா பர்சனல் விஷயத்தெல்லாம் சொல்லலாம் மாட்டாங்க எந்த ஒரு ஃப்ரெண்டும்.
நீங்க உண்மையா இருக்கீங்க, அவன் உண்மையா இருக்கான்.
வரட்டும், நான் கண்டிப்பா அவனை விட மாட்டேன். நான் அவனை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
சரி, அவனை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல மாலை மாத்தணும்.
எப்படி மாலை மாத்த முடியும்?
மாலை
நீங்க எங்க இருக்கீங்க, என்ன வேலை செய்றீங்க, எதுவுமே எனக்கு தெரியாது.
நான் வந்து நீங்க என்னை நம்பி வாங்க, நான் உங்களை நல்லா பார்த்துக்கிறேன்.
அப்ப நான் எப்படி உங்களை நம்பி வர முடியும்? உண்மையா நல்லா பாத்துப்பீங்களா?
கண்டிப்பா ப்ராமிஸா நான் நல்லா பார்த்துக்கிறேன்.
சரி தாங்க,
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
சீக்கிரம். நான் அவனை நம்பி வந்தேனே, நீங்க இந்த மாதிரிலாம் சொல்லிட்டீங்க, நான் என்ன பண்றது இப்போ? தாலி இல்லையே.
தாலி இல்லைன்னு என்ன பார்த்துக்கிறேன்.
ஐயோ, இப்ப தாலி தேடுங்க, டக்குன்னு தேடுங்க. எதனா அந்த பக்கம் எதனா இருக்கான்னு பாருங்க. சீக்கிரம் வந்துட போறான். ஐயோ, இப்ப என்ன பண்றது?
தாலி கிடைக்கு. ஏய் கோபாலு, இங்க வா. என்னடா ரெண்டு பேரும் மாலை மாத்திட்டு இருக்கீங்க? இங்க வா. என்னது இது?
பிரபா, என் மனசு அவளுக்கு புரிஞ்சிருச்சு.
ஏய் நீ என்ன?
இல்ல பிரபா,
ஏய் என்ன பண்ண? யால என்னடா பண்ண?
ஏய், அது என்னை பிடிச்சிருக்குடா.
உன்ன பிடிச்சிருக்கா?
இல்ல பிரபா, அவன் தான் எதோ சொல்லி என் மைண்ட்ல இது பண்ணிட்டான். நீ ஏதோ 7-8 கல்யாணம் எல்லாம் பண்ணிருக்கேன்னு சொன்னான் என்கிட்ட.
ஏய் ஏய் ஏன்டா அப்படி பண்ண? எவ்வளவு கஷ்டப்பட்டு கரெக்ட் பண்ணா கும்பல ஒரு ஃபிகரை ஏன்டா அப்படி துரோகம் பண்ண?
யாரு நீ துரோகம் பண்ணிட்டு எனக்கு தெரியல.
அவதான் சொல்றாங்க.
அவ சொல்றா,
இல்ல பிரபா, நீ தான் எனக்கு துரோகம் செஞ்சிருக்கிற. 7-8 கல்யாணம் பண்ணிருக்கிற. ஆஹா, எனக்கு அவனைதான் பிடிச்சிருக்கு.
இல்ல இல்ல, இங்க பாரு, இங்க பாரு, உன்ன மாதிரி பீஸ் தான் கிடைக்காது எனக்கு. ப்ளீஸ்.
எனக்கு அவன் தான் வேணும், எனக்கு தெரியாது.
டேய் டேய் கோபால் கோபால், ஏன்டா டேய் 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 ஒரு கெஞ்சி கேக்குறேன், கஷ்டப்பட்டு கரெக்ட் பண்ணிட்டு வந்தேன்டா. டேய்
பிரபா நீ கரெக்ட் பண்ணிட்டு வா, ஊத்திட்டு வா, அது எனக்கு தேவையில்லை. நீ வந்து ஏற்கனவே 7-8 பொண்ணுக்கு துரோகம் பண்ணியிருக்க, உனக்கு இந்த பொண்ணு கிடையாது.
எனக்கு எப்படி எனக்கு துரோகம் பண்ணுவ நீ?
இல்ல அது நீ அதுக்கு வேற யாரையும் கல்யாணம் பண்ணல, இவனை போய் ஏன் கல்யாணம் பண்ண?
உன்னை நம்பி தானே வீட்டுல இருந்து எல்லார்கிட்ட சண்டை போட்டு வந்தேன் நானு. பரவாயில்ல, என்ன ஒரு நல்லா பாத்துப்பேன்னு சொல்லிட்டாரு. கவிதை எல்லாம் செம்மையா சொன்னார் தெரியுமா?
அவனால கவிதை மட்டும் தான் சொல்ல முடியும், வேற எதுவுமே பண்ண முடியாது அவனால.
இல்ல பரவாயில்ல, கவிதை எல்லாம் செம்மையா சொல்லி மாசம் 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு. அது போதும் எனக்கு.
1 லட்சம் சம்பாதிக்கிறியா?
ஆமா,
டேய் டேய் டேய், இதான் பச்சை துரோகம் இல்லையாடா உனக்கு?
என் முகத்தை பார்த்தா 1 லட்சம் சம்பாதிப்பான்.
நீ வெறும் 20,000 ரூபாய் அந்த மாதிரி தானே சம்பாதிக்கிற. அவர் 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எனக்கு அது போதும்.
அனு இங்க பாரு, அவனால உனக்கு எதுவுமே பண்ண முடியாது, 10 பைசா பிரயோஜனம் கிடையாது.
பரவாயில்ல பரவாயில்ல இல்ல.
நீ சொல்றா.
டேய், அவதான் பரவாயில்ல பரவாயில்லன்னு இருக்கல்ல, நீ போ.
ஏய் உனக்கு அவ்வளவுதான்டா மரியாதை, புரியுதா?
டேய்
நீ தான் பண்ணது துரோகம். வா,
ஏய் கோபாலே இருடா, இருங்க.
நீ பண்ணதுதான் துரோகம்.
நான் என் ஃப்ரெண்ட் கிட்ட பேசிக்கிறேன், ப்ளீஸ் 10 நிமிஷம் பேசி டைம் கொடு மச்சான் வாடா. டேய் டேய் என்னடா இதெல்லாம் பச்சை துரோகம் பண்ணல, கஷ்டப்பட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்தா. டேய் சூப்பர் ஃபிகர் ராஜு, டேய் எனக்கு விட்டு கொடுத்துட்றா ப்ளீஸ், உனக்கு நிறைய ஃபிகர் கிடைக்கும்டா.
என்னங்க நீங்க வாங்க,
என்னடா டேய் இருடா.
நீங்க வாங்க,
டேய் கோபாலே பிரபா அசிங்கமா கேப்ப, உனக்கு பண்ற பச்சை துரோகம் உனக்கு தெரியலையா? தாலி வாங்க போற கேப்ல கூட்டு போயிட்டியாடா? எங்க ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போறீங்களா?
விடுங்க அவர், விடுங்க,
விடுங்களா, இங்க வாடா.
விடுங்கன்னா விடுங்க. தயவு செஞ்சு அவரை எதுக்கு இது பண்றீங்க?
அப்போ நீ வா, 5 நிமிஷம் பேசுறேன் அவன்கிட்ட, 5 நிமிஷம் பேசுறேன்.
அர்த்தம் போட எடுத்து வர்றீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட இதுவும் கிடையாது.
தாலி கட்டல, தாலி கட்டல, தாலி கட்டல, மாலை மட்டும் தானே கட்டிருக்கீங்க, மாலை மட்டும் தானே போட்டிருக்க, தாலி எங்க? தாலி எங்கடா? தாலி கட்டல இல்ல, அப்ப இது கல்யாணமே கிடையாது.
இதுக்குதான் சொன்ன தாலியை தேடு, இதுக்குதான் சொன்ன, இதுக்குதான் சொன்ன தாலியை தேடு தேடுன்ட்டு.
மாலையா விடுறான்
நாங்க மனசார கல்யாணம் பண்ணிட்டோம்.
டேய்
மனசார. வேற ஏதாவது பண்ணியா? மாலை போட்டு தொட்டியா?
ஆமா ஆமா இல்ல.
கட்டி பிடிச்சியா? கிஸ் பண்ணியா?
ஆமா
கிஸ் பண்ணியா? ஏய் செம்ம ஃபிகர் அடி விட்டு கொடுத்துறா எனக்கு. டேய் ஏய் உம்முன்னு ஃபிகர் என்ன உர்றா, எனக்கு வேணும், எனக்கு வேணும், உர்றா.
டேய் விடுறா.
நான் வச்சுக்கிறேன், நான் பிடிச்சிக்கிறேன், நான் பிடிச்சிக்கிறேன்.
ஏய்
எனக்கு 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 எனக்குடா, எனக்குடா, டேய் டேய்
ஏய்
வாங்க, இந்த பக்கம் போயிடலாம் வாங்க.
டேய் டேய் எனக்கு எனக்குடா, எனக்குடா. டேய் கோபாலே, கோபாலே உர்றா உர்றா உர்றா.
டேய் டேய் விடுறா பிரபா.
வச்சுக்கிறேன்டா, நான் வச்சுக்கிறேன்டா, கொஞ்ச நாளைக்கு
இங்க பாரு பிரபா, ஒழுங்கா அமைதியா போயிரு, நான் வச்சுக்கிறேன். நீ போயிட்டு வா, வீட்டுக்கு போய் சாப்பிட்டு தூங்கு வீட்டில்.
நானும் வச்சுக்கிறேன்டா.
ஏய்
ஏற்கனவே 7 வச்சுட்டு நீ 8வது வைக்க போறியா? போ, வீட்டுக்கு போய் தூங்கு.
டேய் உதவி பண்ண வந்தா டேய்.
உதவி பண்ணத்தான் வந்தேன். இப்போ என்ன செய்ய, அவளுக்கு என்னை பிடிச்சிருச்சு, எனக்கு அவளை பிடிச்சிருச்சு, அவ்வளோதான். நீ போ.
அடா பாவி துரோகி, உனக்கு துரோகமா தெரியலையாடா உனக்கு?
போலாமா நம்ம? வாங்க.
டேய்
நீ பண்ணதுதான் துரோகம். வீடு இந்த பக்கம்.
சே கோபால், கோபால் உன்னை நல்லா பண்ண எடுத்துட்டா. டேய் ஒரு நிமிஷம் வாயேன், இங்க வா, இங்க வாயேன்.
கண்டென்ட்.
உண்மையா கல்யாணம் பண்ணிட்டியா?
ஆமா.
ஏமா இங்க வாமா. சும்மாடா இது, இங்க வா. சும்மாடா இது வந்து பொண்ணு கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் கிடையாதா? உன்னை பிராங்க் பண்ணு நிறைய பேர் கேட்டு இருந்தாங்களா? நீ நல்லவன் திருந்திட்டேன்னு நினைச்சிட்டா, நீ என்னடா எப்படி பண்ணிட்ட?
டேய், அதுக்கு வேற யாருமே கிடைக்கலையா? நல்லா
யாரும் கிடைக்காதான் உன்னை கூப்பிட்டேன். ஏன்டா கோபப்படுற?
அச்சு ஆயிரம் வச்சு.
இருடா இருடா, டேய் நாளைக்கு வரப்பட கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, வாடா கோபாலே.
போ. இதுக்கப்புறம் என்ன கால் பண்ணு.